அனைவருக்கும் வணக்கம். கும்பம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கும்பம் ராசி கூட பொருந்தக்கூடிய சதயம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டுமல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திரம் பற்றி பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே கும்பம் ராசி அப்படின்றது நம்ம காலபுருஷ தத்துவப்படி பதினோராவது ராசியாக வருவீங்க. மற்றும் கும்பம் ராசியோட அதிபதி சனீஸ்வரர் பகவானுங்க. மேலும் சதயம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய ராகு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால உங்களுக்கு எல்லா நாட்களும் வந்து எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது விநாயகர் பெருமான் கோயிலுக்கோ எதனா ஒரு கோயில்களுக்கு ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு ஏப்ரல் மாதம் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்மளுடைய சதயம் நட்சத்திர நண்பர்கள் நீங்கள் ஏழரை சனியுடைய இரண்டாவது சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்ம சனி காலத்தில் இருக்கீங்க. நீங்கள் என்னதான் ஜென்ம சனி காலத்தில் இருந்தாலும் கூட எந்த காரணத்துக்கு கொண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இல்லைங்க. ஆனால் அதே சமயம் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கை இருக்க வேண்டிய காலகட்டத்திலையும் இருக்கீங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது உறவினர்களோ உங்ககிட்ட வந்து நிதி உதவி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கிளியராக யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அவங்களுக்கு வந்து நிதி உதவி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நஷ்டம், ஃபினான்ஷியல் நஷ்டம் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. இல்லை அப்படின்னா தேவையற்ற நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பண விஷயத்தில் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு வந்து பணத்தை பொறுத்த வரைக்கும் லாஸ் ஆகாமல் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராகு வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசானத்தில் புதன் கூட கலவையாக சேர்ந்து அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கீங்க அப்படின்னாலோ அல்லது ஒரு மார்க்கெட்டிங் துறையில் இருக்கீங்க அப்படின்னாலோ நீங்கள் இருக்கின்ற துறையில் வந்து நல்ல லாபகரமாக உங்களுக்கு பிஸ்னஸ் நடைபெறுவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் சுக்கிரனும் வந்து கலவையாக வந்து இப்போ ராகு, சூரியன், புதன் ஆகிய மூன்று கோள்கள் கூட சேர்ந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில தம்பதிகள் வந்து உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் அதே சமயம் இப்போ ஒரு சிலர் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இப்போ நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு டிவோர்ஸ் கேஸ்க்காக அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து நல்ல அற்புதமான உன்னதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய சதயம் நட்சத்திரங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. இப்போ ஒரு சிலர் வந்து நினைக்கலாம், இப்போ எங்களுக்கு ஏழரை சனியோட இரண்டாவது சுற்றுங்க எல்லாருமே வந்து நல்லா இருக்காதுன்னு சொல்கிறாங்க, நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்களே அப்படின்ட்டு நியாயமாக யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏழரை சனி இருந்தாலும் இல்லைனாலும் எப்போவுமே நமக்கு பிரச்சனைகள் அப்படின்றது இருந்துகிட்டு தாங்க இருக்கும். அந்த பிரச்சனைகள் வந்து எந்த அளவுக்கு எளிய முறையில் நம்ம நல்ல விதமாக வந்து ஹேண்டில் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு மனதில் ஸ்ட்ரெஸ் அப்படின்றது எப்போவுமே ஏற்படாது. ஸோ ஏழரை சனி காலத்திற்கும் வருகின்ற பிரச்சனைகளுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. நீங்கள் ஒரு பொழுதும் உங்களுடைய மனதை தளர விடாமல் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக நீங்கள் வந்து இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஏப்ரல் மாதம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா அனைத்துமே சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் தற்சமயம் வந்து செவ்வாய் மற்றும் நம்மளுடைய சனீஸ்வரர் அவங்க வந்து உங்களுடைய தலையில அமர்ந்துகிட்டு இருக்காங்க, அதாவது உங்களுடைய ராசியில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வந்து அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய மனதை கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ அல்லது தொழில் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் அப்படின்றது எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. அது மட்டுமல்லாது நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் கடவுள் வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்பட்டு இந்த மாதத்தில் வந்து வரவிருக்கும் பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ உங்களுக்கு செவ்வாயும் உங்களுடைய ராசியில அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்களுக்கு வந்து அதிக அளவில் கோபம் சற்று ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் அதை தான் நம்ம சொல்கிறோம். இந்த பதிவோட ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறதுக்கு ஒரே ரீசன் என்னன்னா, எந்த அளவுக்கு நீங்கள் அமைதியாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து புதிதாக உங்களுடைய பெயர்லையோ அல்லது உங்களுடைய குடும்பத்தாரின் பெயர்லையோ சொத்து சேர்க்கை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுடைய குடும்பத்தாரின் பெயர்லையோ அல்லது உங்களுடைய பெயர்லையோ புதிதாக சொத்து சேர்க்கை செய்து கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து கனிந்து வரக்கூடிய மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. ஆனால் அந்த வாங்கக்கூடிய சொத்துடைய டாக்குமெண்ட்ஸ் வந்து ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நீங்கள் கிளியராக படித்து பார்த்துட்டு அதற்கப்புறமா வந்து புதிதாக சொத்து வந்து வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு நஷ்டம் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. ஸோ உங்களுக்கு திருமணம் யோகம் நிச்சயமாக இந்த ஏப்ரல் மாதம் இறுதி வரைக்கும் நல்லாவே இருக்குங்க. அதனால் இப்போ உங்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்ட்டு கவலைப்படாதீங்க. நீங்கள் ஒரு பொழுதும் உங்களுடைய முயற்சியில் வந்து கைவிடாமல் எந்த அளவுக்கு நீங்கள் விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து உங்களுக்கு அற்புதமாக கனிந்து வரக்கூடிய மாதமாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் குரு பகவான் உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் மறுபடியும் வந்து ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற நல்ல பிஸ்னஸ் வந்து ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து குரு பகவான் உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்மந்தமான எதனா பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் அமைதியாக பேசி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்துமே வந்து முற்றிலும் விலகுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சிங்க அப்படின்னாலே நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் ஃபியூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் மாணவ செல்வங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களே, thank you.